Suzuki engine வந்து கியர் ஆயில் மாத்துறது எப்படி தெரியும். ஆயில் அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் இந்த போல்ட்டும் நம்ம பெப்ளூர் கிட்ட இந்த போல்ட் இருக்கும். ஆயில் எல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்ல ஆயிலை கொஞ்சம் உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துட்டு நான் வடிஞ்சு வாருவார். கீழே இருந்து தான் மேலே அடிச்சது மேலே. வணக்கம், welcome to Kumari Meenavan. இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, சுசுகி இன்ஜின் வந்து கியர் ஆயில் மாத்துறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இன்ஜின்லேயே ரொம்ப முக்கியமானது இந்த கியர் ஆயில் தான். அதை அடிக்கடி மாற்றினா தான் இன்ஜின் கண்டிஷனாக இருக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இதில் கியர் ஆயில் மாற்றுறதுக்கு வந்து இந்த போல்ட்டு அப்படின்னா இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஆயில் அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் இந்த போல்ட்டும் கீழே வந்து நம்ம பெப்ளூர் கிட்ட இந்த போல்ட் இருக்கும். இந்த ரெண்டு போல்ட்டையும் கலட்டினாகானு கியர் ஆயில் மாற்றலாம். இது பழைய ஆயில் எல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்ல ஆயிலை கொஞ்சம் உள்ளே அடிச்சு விடணும். இதில் இப்போ பார்த்தாலே தெரியும், இப்போ வடிஞ்சிட்டு இருக்கிறதுலாம் பழைய ஆயில். நம்ம அடிச்சு விட்ட நல்ல ஆயில் உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துட்டு நான் வடிஞ்சு வாரு பாருங்க. இதை இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே வடிய விட்டுறணும்.
எப்போவுமே கியர் ஆயில் வந்து கீழே இருந்து தான் மேலே அடிச்சணும், மேலே இருந்து கீழே அடிச்சக்கூடாது. கீழே இருந்து அடித்தாதான் உள்ள வரைக்கும் ஏறும். நான் இருக்கிறதுல உங்களுக்கு சாப்பிட்டு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இங்கே அடிச்சிற ஆயில் இந்த வழியாக வெளியே வார வரைக்கும் நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ இது வழியாக வெளியே வந்துருச்சு, அந்த அளவுக்கு நம்ம அடிச்சணும். ஏன்னா ஆயில் இது நிறைஞ்சு இருக்கணும். நான் இதே போல் நிறைஞ்சு இருந்த உடனே நல்ல டைட் வச்சாண்டா நம்ம அந்த வாசரில் தண்ணி ஏறாத அளவுக்கு மீடியமான டைட் வச்சாலே போதும். இதே மாதிரி சுசுகி இன்ஜினோ இல்லை யமகா இன்ஜின்லையும் வேற ஏதாவது வேலை பார்க்கணுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் வீடியோ எடுத்து போடுறோம். இதே மாதிரி நிறைய ஃபிஷர்மேன்களை பற்றின வீடியோவும் நம்ம இன்ஜின் போட்டுங்களை பற்றின வீடியோவும் நம்ம குமரி மீனவன் யூடியூப் சேனலில் போட்டு வந்துட்டு இருக்கோம். மறக்காம பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.